எரிகோ கோட்டையை உன் கையில் ஒப்பு கொடுப்பார், பயப்படாதே. யோசுவா 6:2. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதின் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இஸ்ரவேலரின் விடுதலை பயணத்தில் பல தடைகளை தாண்டித்தான் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு சென்று சேர முடிந்தது. எல்லா தடைகளையும் தாண்ட தேவன் கிருபை செய்தார். செங்கடலை அதிசயமான விதத்தில் கடந்து சென்றனர். அதே செங்கடலில் பார்வோனும் அவனது படைகளும் அமிழ்ந்து போயின. அதன் பிறகு வனாந்தர வாழ்க்கையில் ஏராளமான தடைகளை சந்தித்தனர். தண்ணீர் முதல் ஆகாரம் வரை பல நேரங்களில் பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தன. அவற்றையும் மேற்கொண்டு வர தேவன் கிருபை செய்தார். அடுத்ததாக வெள்ளம் கரைபுரண்டோடிய யோர்தான் ஆற்றையும் கடந்து செல்ல தேவன் கிருபை செய்தார். இப்போது எரிகோ கோட்டை குறுக்காக வந்து நிற்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் முன்னெடுத்து செய்யும்போது தடை வந்துவிட்டால் போதும், நமது விசுவாசம் எல்லாம் அப்படியே கரைந்து போய்விடும். தேவன் ஏன் நம்மை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிக்க வைத்து விட்டாரோ என்று நாம் மனம் கலங்குவோம். எரிகோ கோட்டையாக இருந்தாலும் சரி, எதிரியின் கோட்டையாக இருந்தாலும் சரி, தேவன் ஒப்பு கொடுக்க சித்தமாகிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. யோசுவாவின் விசுவாசத்தில் சோர்வு ஏற்பட்டுவிடக்கூடாது என்றுதான் தேவன் அவனோடு பேசினார். அவன் எரிகோ கோட்டையை பிடிப்பதற்கு முன்பாகவே அதை அவனிடம் கொடுத்து விட்டதாக சொல்கிறார். இப்போது நிச்சயமாகவே யோசுவாவின் விசுவாசம் அதிகரித்திருக்கத்தான் செய்யும். அவன் இன்னும் உற்சாகத்தோடு காரியங்களை நடத்தியிருப்பான். ஒரு விஷயத்தில் தோல்வி ஏற்பட்டுவிடும் என்று அறிந்தால்தான் நமக்கு பயம் வரும். மேற்கொண்டு அதை செய்ய மனதே வராது. ஆனால் அதில் வெற்றி கிடைக்கும் என்று நாம் அறிந்தால் நிச்சயமாகவே அதை செய்ய இன்னும் அதிகமாகவே ஆர்வம் காட்டுவோம். எரிகோ போன்று உங்கள் வாழ்க்கை பயணத்திலே தடையாக எழும்பி நிற்கும் எதுவானாலும் தேவன் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அதற்கு முதலில் நீங்கள் அவர் நியமித்த விடுதலை பயணத்தில் பங்கு கொள்ள வேண்டும். வாக்களிக்கப்பட்ட பரம கானானை நோக்கி பயணிக்க வேண்டும். உங்கள் வாழ்விலும் எரிகோ போன்ற பல தடைகள் எழும்பி நிற்கின்றனவா? பயப்படாதிருங்கள். எரிகோவை விடவும் பெரியவர் நமக்கு இருக்கிறார். எரிகோ போன்ற தடைகளையும் நீக்கி உங்களுக்கான வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.